ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் srisailesa கிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜார்ய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. இரண்டாம் நாள் மார்கழி திருப்பாவையில ரெண்டாவது பாசுரம், கோதாஸ்துதியிலையும் ரெண்டாவது பாசுரம். godhastuthi ரெண்டாவது பாசுரம் என்ன? வைதேசிஹசிதிகிராமபிபூயசீனாம் வர்ணேஷு மாதி மகிமானஹ ஹிமாதிருஷாம் தே இத்தம் விதந்தமபிமாம் சஹசைவ கோதே மௌனத்ருஹோ முகரயந்தி குணாஸ்த்வதீயா. முதல் பாசுரத்துல swamydesigan ஆண்டாளோட அவதாரம், ரங்கராஜன் ஸ்ரீ ரங்கராஜனுடைய திருக்கல்யாணத்தை பத்தியும், அடுத்ததா ஆண்டாளுடைய குணம், மூணு முக்கியமான குணம், godha வாக்கை கொடுப்பவள், க்ஷமா, தயா, கருணை, கருணையா அப்படின்னு மூன்று குணங்களை பத்தி குறிப்பிட்டார், ஸ்தோத்திரம் பண்ணார். இந்த ரெண்டாவது பாசுரம், இந்த ரெண்டாவது பாசுரத்துல ஆண்டாளை பத்தி இந்த வேதங்கள், வேத வாக்குகளுக்கு அவைகளுக்கும் எட்டாததா இருக்கு அவளுடைய ஸ்வபாவம், குணம். அப்படிப்பட்ட அந்த குணத்தையோ ஸ்வபாவத்தையோ எப்படி சாதாரண இந்த வார்த்தைகளை கொண்டு நாம என்னால சாதிக்க முடியும்? ஆனா சாதிக்க முடியாதே. இருந்தாலும் நான் ஏன் சாதிக்கிறேன்? உன்னோட அந்த கல்யாண குணங்கள் என்ன பண்றதுதான் என்ன வாயை மூடி நிற்க விட மாட்டேங்கிறது, பலாத்காரமா அதை பேச வைக்கிறது அப்படின்னு சொல்றார். அதாவது வேதங்கள்லாம் சொல்றது எம்பெருமானுடைய mahimai எல்லையே காண முடியல, இதுதான் எல்லை, இதுதான் பவுண்டரி அப்படின்னு எந்த இடத்துலயுமே பெருமானை பத்தி சொல்ல முடியலையே. அப்போ பெருமானை பத்தி சொல்லணும்னா பிராட்டியை பத்தி சொல்ல முடியுமா? கண்டிப்பா பிராட்டியை பத்தியும் பிராட்டிக்கும் எல்லை, இதுதான் எல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது.
aandaal யார்? பிராட்டியோட அம்சம். அப்போ ஆண்டாளை பத்தி வேதங்களோ வேத வாக்கியங்களோ சொல்ல முடியுமா? அதற்கு எல்லையிட்டு கோடிட்டு காட்ட முடியுமா? அவளுடைய குணாதிசயங்களை தான் அப்படி இப்படி என்று ஏதாவது சொல்ல முடியுமான்னா முடியவே முடியாது. எல்லைக்கு அப்பாற்பட்டது. அதாவது திரிவிக்ரம அவதாரத்தை கூட நாம வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிடலாமா? ஆனா அதையும் தாண்டி ஒரு கோட்டுல ஒரு வார்த்தைகள்ல அடக்க முடியாத அவளுடைய குணங்கள் அப்படின்னு சாதிக்கிறார். அப்படி இருக்கும்போது அல்பஜனான அடியேன் எப்படி வந்து இந்த ஸ்துதியை வந்து விண்ணப்பம் செய்ய முடியும்? என்னால பண்ண முடியாதே அப்படிங்கிற. ஆளவந்தாரும் பார்த்தோம்னா அவர் ஸ்துதி பண்ணும்போது ஸ்ரீஸ்துதியில சதுஸ்லோகி பண்ணார் இல்லையா? சதுஸ்லோகியில வந்து என்ன சொல்றாரு? அதாவது தாயார ஸ்தோத்திரம் பண்ணிட்டே வர்றார். ஐயோ என்னால பண்ண முடியாதே, என்ன ஏன் பண்ண முடியாது? இருந்தாலும் உன்னோட தாசன் பிரபன்னன் அப்படின்றதுனால நான் பண்றேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி இங்க தேசிகன் என்னால பண்ண முடியாது, அல்பஜனான நான் இந்த வார்த்தைகளால உன்னுடைய குணங்களை கோடிட்டு எல்லையிட்டு காட்டவே முடியாது, இருந்தாலும் நான் ஏன் பண்றேன்னா நான் அமைதியாதான் இருந்தேன், உன்னோட கல்யாண குணங்கள் என்ன பண்றதுதான் என்ன பலவந்தமா பேச வச்சு அந்த குணாதிசயங்களை சொல்ல வைக்கிறது அப்படிங்கிறத இங்க இந்த பாசுரத்துல காட்டுறார். அது என்ன பலவந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, பட்டர் திருப்பாவை தனியன் சாதிக்கும் போதே நீலாதுங்க ஸ்தனகிரிதடி சுத்த முக்தோப்திய கிருஷ்ணம் பாராத்தியம் ஸ்வம் ஸ்ரிதிசரஸ் சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாகிருத்திய புங்தே. இங்கேயும் என்ன பண்றாளாம், கோதை பலவந்தமா பெருமான் கிட்ட போய் நான் உன்னுடைய அடிமை, நீதான் என்னுடைய எஜமானன் அப்படிங்கிறத பலவந்தமா உணர்த்துறார். ஆழ்வார்கள்லாம் பெருமானை போய் வேண்டா, ஆனா aandaal அப்படி இல்லை, பலவந்தமா பெருமாள் கிட்ட நீதான் என்னுடைய எஜமானன், நான் உன்னுடைய அடிமை அப்படின்னு உணர்த்துறார். அந்த மாதிரி இங்க என்ன பண்றதா, அந்த கோதை அந்த ஆண்டாளோட குணங்கள் அமைதியா இருக்கக்கூடிய ஊமையா இருக்கக்கூடிய அடியேனை, அதாவது தேசிகனை அது என்ன பண்றதா பலவந்தமா ஸ்தோத்திரம் பண்ண வைக்கிறது. ஆளவந்தாரும் ஸ்தோத்திரத்துல கர்த்தும் ததீய மகிமஸ்துதி மத்யதாய அப்படின்னு அங்க மென்ஷன் அதை சொல்றக்கூடியதை இங்க நாம நோக்க வேண்டும். ஸ்துதினா என்ன? அவருடைய மகிமைகளை ஸ்துதி, அதை பத்தி சொல்றது.
யதாவத் வர்ணேன தஸ்ய கிமுதான்யே மிச்சம் மிதம் பச்சா. யாதவாப்யுதத்துல வேதங்களும் என்ன பண்றதுதான், ஏதோ ஒரு குணங்களை பார்த்து பண்ணிடலாம் சொல்லிடலான்னு பார்த்து சொல்ல முடியல, அந்த விஷயத்த சொல்லவே முடியல. அப்படி அதை யாராலையுமே சொல்ல முடியாத அப்படிப்பட்ட குணங்களை நான் எங்கிருந்து சொல்ல முடியும்? சரி, உள்ளபடி இருக்கிறத சொல்லாம்னா வர்ணனம் வர்ணிக்க முடியுமானா அதையும் வர்ணிக்க அந்த மாதிரி கூட ஸ்துதி பண்ண முடியாதான். ஏறிட்டு சொல்லணும்னு இல்லை, இருக்கிறத கூட அப்படியே சொல்ல முடியல. அப்படி எனக்கு அந்த அறியாமை, அதெல்லாம் சொல்ற அளவுக்கு எனக்கும் அறியாமை இல்லை. இந்த வார்த்தைகளை அந்த பிரயோகம் பண்ணி உன்னோட குணாதிசயங்களை அடக்கிடவும் முடியாது. அப்படி இருக்கும்போதே என்னாச்சுன்னா திடீர்னு பலாத்காரமா என்ன பண்றது, உன்னுடைய குணங்கள் ஊமையா நான் நின்றுட்டு இருக்கேன், உன்னுடைய குணாதிசயங்களை பார்த்து திகச்சு போய் ஊமையா இருக்கேன். அப்படி இருக்கக்கூடிய என்ன, ஊமையா இருக்கக்கூடிய என்ன, உன்னுடைய குழந்தையான என்ன என்ன பண்றதா, சிசுவாகிய என்னை ஊமையா இருக்கிற விடாம அந்த குணங்கள் என்ன பண்றதா, அந்த ஊமைத்தனத்தின் மீது கோபம் கோபித்து கொண்டு வாயை திறந்து அந்த பிரவாகமா பலவந்தமா என்னோட வாயை திறந்து அந்த ஸ்தோத்திரம் பண்ண வச்சு அந்த பேச்சை கொடுக்கக்கூடிய வியாபாரத்துல தள்ளி விடுறது. உன்னுடைய குணங்கள் தான் என்னை தள்ளி விடுறது. சகசைவ அப்படின்னா என்ன, பலாத்காரம். நான் எதுவுமே பண்ணல, என்ன பலாத்காரமா அதுதான் பேச வைக்கிறது. அப்படின்னா இது பெரிய சாகசம் தானே. ஒரு ஊமை பேசுதல் அப்படிங்கிறது பெரிய சாகசம் இல்லையா? ஆனா இங்க தேசிகன் அது சாகசமே இல்லைங்கிறார். இது என்ன சாகசம்? ஊமையான எண்ணெய் வந்து பேச வைக்கிறது உன்னுடைய குணம், அதனால நான் சாகசம் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியுமானா இல்லை. இது இதோட சாகசம், குணங்களோட, உன்னுடைய குணங்களோட சாகசம் இது. அந்த குணங்கள் தான் அவற்றை என்னை வந்து பலாத்காரம் பண்றது, அது என்னோட சாகசமே கிடையாது அப்படிங்கிறத சொல்றார். இதே பட்டர் சாதிக்கும் போது முகலாயம் நிலில் ஏ ஊமையாக லயமடைந்தது. அதாவது நம்ம கூட இந்த லௌகிகத்திலேயே பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ஆச்சரியமா ஒரு அற்புதமான ஒரு ஏதாவது ஒரு காட்சியையோ பொருளையோ எதையாவது பார்த்தோம்னா என்ன பண்ணும், வாயடைச்சு நின்று போறோம் அப்படின்னு சொல்றோம், வாயடைச்சு நின்றுடுறோம் அப்படின்னு. அது மாதிரி பெருமாளுடைய குணங்கள்லாம் பார்த்து என்ன பண்ணிடுறோமா, மௌனமாயிடுறோம், ஊமையாயிடுறோம். பெருமாள் குணங்களை பார்க்கும்போது நம்ம ஊமையா வாயடைச்சு போயிடுறோம். ஆனா பிராட்டியான உன்னுடைய குணங்களை பார்க்கும்போது என்ன பண்றது, உன்னுடைய குணங்கள் என்னை வந்து ஊமையா இருக்க ஒட்டாம வாயை திறந்து பேச வைக்கிறது. சரி, இதே மாதிரி பேசும்போது தவறுகள் வருமே, சொற்குற்றம் பொருட்குற்றம் எல்லாம் வருமே. ஆனா இதை எப்படி நான் போக்குறது? அப்படி பார்த்தோம்னா எப்பவுமே ஒரு பண்டிதர் இருக்காருன்னா அவர் எதிர எதுவும் தவறாக நாம பேசிவிடக்கூடாது.
அதாவது ஒரு சபையில படித்தவர்கள் சபையில அதுக்கேத்தா மாதிரி தான் பேசணும், எதை வேணாலும் பேச முடியாது. கோதை, கோதைனாவே என்ன? வாக்கு, நல்ல வாக்கை கொடுக்கக்கூடியவள் சரஸ்வதி அப்படின்னு சொல்றோம். இதை முதல் பாசுரத்திலேயே தெரிவிச்சிருக்கார். அப்படிப்பட்ட அந்த கோதை முன்பு என்னுடைய சொற்குற்றம் பொருட்குற்றம் ஏதாவது வந்துட போறதுன்னு பார்த்தா இல்ல இல்ல இருந்தாலும் நான் சொல்லுவேன். ஏன்னா முதல் பாசுரத்துல என்ன சொல்லியிருக்கார்? க்ஷமை கருணை இப்படிப்பட்ட ஒரு வடிவாகவே aandaal இருக்கிறாள். க்ஷமையா இருக்கு, க்ஷமை அதோட வடிவம், கருணையே வடிவமா இருக்கார். அப்படி இருக்கிறதுனால என்ன பண்ற, நான் வந்து பரவாயில்ல, என்னோட தவறு ஏற்பட்டாலும் அவள் பொறுத்து கொள்வாள் அப்படின்றதுனால நான் இங்க உன்னை ஸ்தோத்திரம் பண்றேன் அப்படின்னு சொல்றார். திருப்பாவை, திருப்பாவையில ரெண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள். இந்த முதல் 5 பாசுரங்கள்லயே தயார்படுத்துறா எல்லாரையும். ஒரு காரியம் பண்ணணும், அந்த காரியத்துக்கு நாம எல்லாம் தயாராக வேண்டும். முதல்ல எதை அடைய வேண்டும் அப்படின்னு முதல் பாசுரத்துல சொல்லிட்டான். என்ன சொன்னா? நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணன் தான் நமக்கு பறை தரப்போறான், நமக்கு பலனை கொடுக்க போறது யாரு? நாராயணன் அப்படின்னு உணர்த்திட்டா. ரெண்டாவது பாசுரம் இதுல என்ன சொல்றா? எதெல்லாம் நீங்க செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி அழகா கோடிட்டு காமிக்கிறார். வையத்து வாழ்வீர்கள், அதாவது இந்த வையத்தில் வாழக்கூடியவர்களே. அது என்ன வாழ்தல்? வாழ்வாங்கு வாழ்தல் அப்படின்னு சொல்றோம். செல்வம், அதாவது இங்க வையத்துல வாழ்வதே ஒரு பெருஞ்செல்வம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலையும் பெருமான் சம்பந்தத்தை உணர்ந்து ஆச்சாரிய சம்பந்தத்தோட நம்ம வாழறோம். அப்போ எவ்வளவு அரிது, அதுதானே வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்வாங்கு வாழக்கூடிய இந்த தேசத்தில் இது என்ன இன்னொன்னு இதுல பார்த்தோம்னா, பெருமானே இங்கதான் இருக்கணும்னு ஆசைப்படுறார். அதனாலதான் பலவித அவதாரங்களை எடுக்கிறார். மேல வைகுண்டத்தில் இருந்த பெருமான் இறங்கி வரார், அவருடைய நிலையிலிருந்து இறங்கி வரார். ஏன் பார்த்தோம்னா வைகுண்டத்தினுடைய அவருடைய குணங்கள் இப்ப பார்த்தோம். ஆண்டாளுடைய குணங்கள் தேசிகனை பேச வைக்கிறது, ஸ்தோத்திரம் பண்ண வைக்கிறது. இங்க பெருமான் இறங்கி வரார். அங்க ஏன்னா அங்க அவருடைய குணங்கள் எதுவும் எடுபடவில்லை. வைகுண்டத்துல எதுவுமே எடுபடலையாம். ஏன் எடுபடலை? வைகுண்டத்துல எல்லாருமே குணவானா இருக்கா. ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் இருந்தார். அந்த பணக்காரர் தான் தானம் பண்ணணும், நான் வந்து தானம் பண்ணுபவன் அப்படின்னு பேர் வாங்கணும்னு நினைச்சார்.
ஆனா தானம் பண்றதுக்கு அவர் தயாரா இருந்தார், தானம் வாங்குறதுக்கு யாருமே வரலையாம். அவர் எவ்வளவு வேணாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார், ஆனா வாங்குறதுக்கு யாருமே இல்லைன்னா அவரை தானவான்னு சொல்லுவாளா? தானம் பண்ணக்கூடியவர் சொல்லுவாளா? சொல்ல முடியாதே. அதனாலதான் பெருமானும் என்ன பண்றார், எங்க என்னோட குணங்கள் பரிமளிக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த லீலா விபூதியில தான் பரிமளிக்கும். அதனாலதான் அவதாரங்களை எடுக்கிறாராம். கொடுக்கிறத வாங்கறதுக்கு இருந்தா தானே. இந்த வையத்துல மட்டும்தான் அவருடைய கருணைய பொழிய முடியும், அவருடைய குணங்களை வெளிப்படுத்த முடியும், அவருடைய பராக்கிரமங்களை வெளிப்படுத்த முடியும். அப்பதானே அவர் சகல கடல், ஞானக்கடல், பக்தி கடல் எல்லாமே ஒரு சாகரமா இருக்கார். அவருடைய குணங்கள் குணகணாம் அப்படின்னு சொல்லுவோம், குண குவியல் குவியலா இருக்கான். அப்படிப்பட்ட அந்த குணங்கள் எங்க வெளிப்படும்னா இங்கதான் வெளிப்படும். அப்போ இந்த உலகம் எவ்வளவு மிகவும் உயர்ந்தது. பெருமானே விரும்பி அவதாரங்கள் எடுக்கக்கூடிய இந்த உலகம், அங்குதான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த இது இருக்கா நமக்கு, அந்த ஒரு எண்ணங்கள் இருக்கா அப்படின்னு நாமளும் பார்க்கணும். அப்படிப்பட்ட இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழக்கூடிய வாழ்வீர்கள் கூப்பிடுறா. ஒரு சில நேரத்துல நம்ம பேசிட்டே இருப்போம். ஒரு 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 வகுப்பு நடந்துட்டு இருந்தா கூட ஒரு அவளை வந்து கூப்பிட்டு சொன்னோம்னா நன்னா போகும், அதை கவனிச்சு ஏத்துப்பா. அதனாலதான் இங்க aandaal கூப்பிடுறா நம்ம எல்லாரையும், ஏய் வையத்து வாழ்வீர்கள், இந்த உலகத்துல வாழக்கூடியவர்களே அப்படின்னு கூப்பிடுறா. கூப்பிட்டுட்டு என்ன சொல்றா, நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, இந்த பாவை நோன்புக்கு செய்ய வேண்டிய என்னென்ன காரியங்கள் கேளுங்கோ வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டு சொல்றா. இங்க சொல்லும் போது பார்த்தோம்னா நம் பாவைக்கு செய்யும், எல்லாருமே காரியம் பண்றோம். அந்த காரியம் வந்து என்னன்னா எதிரிய அழிக்கக்கூடியதுக்காக கூட. இந்திரஜித்தும் யாகங்கள்லாம் பண்ணானா நோக்கம் வேற. இந்த உயர்ந்த நோக்கத்திற்குண்டான இந்த நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள், அதற்குண்டான செய்வனகள் என்னென்ன அப்படின்றத பத்தி சொல்ல போறா. என்ன சொல்ல போறா, எதுக்காக கேளீரோ, பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடிபாடி. என்னென்ன பண்ணணும், செய்ய வேண்டியவன அப்படின்னு சொல்லும்போது இது முதல்ல இது என்ன பண்ணணும், அடிபாடுதல். பையத்து என்ற மெதுவா எங்க திருப்பாற்கடல்ல தூங்கிட்டு இருக்கார். உறங்குவான் போல் யோகு செய்த பெருமான், அப்படி உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய அடியை பாட வேண்டும், திருவடியை பாட வேண்டும். அண்ணன் தம்பி உதவல்னா கூட அடி உதவும்னுவா. அது என்ன அடினா இந்த திருவடி தான், திருமாலின் அடி. அந்த அடிதான் நமக்கு உதவ போறது. அந்த அடியை பாட வேண்டும். கலியுக தர்மம் என்ன? நாம சங்கீர்த்தனம். இந்த பாசுரத்திலே அழகா சொல்றான், நாம சங்கீர்த்தனம் என்ன பண்ணணும், நீங்க பெருமானோட திருவடியை பாட வேண்டும். அது மட்டும் இல்ல, என்ன பண்ணணும், நெய்யுண்ணோம், நெய் சாப்பிடக்கூடாது, ஏன்னா அது போக வஸ்து, அதை சாப்பிட வேண்டாம். பால் உண்ணோம், ஆயர்பாடி பால் நெய் தான் எல்லா முக்கியமான உணவே அதுதான், ஆனா அதை சாப்பிட மாட்டோம்.
பால் சாப்பிட மாட்டோம், நெய் சாப்பிட மாட்டோம். நாட்காலே நீராடி, சீக்கிரமா நீராடணும், காலங்காத்தால நீராடணும். ஏன்னா விடியற் பொழுதுலதான் ரொம்ப நமக்கு சத் விஷயங்கள்லாம் உள்ள எளிமையா போகும். காலங்காத்தால நீராடி மையிட்டு எழுதுவோம், மையிட்டுக்க மாட்டோம். மலரிட்டு நாம் முடியும், பெருமானுக்கு இடம் சூட்டப்படாத மலரை நாம் இட்டு நாம் முடியும், நாம போட்டுக்க மாட்டோம். செய்யாதன செய்யும். அது என்ன செய்யாதன செய்யும்? பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்காளோ அதை மட்டும்தான் செய்வோம், செய்யக்கூடாததை செய்யவே மாட்டோம். முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டுன்னு manavalamamunigal, சுவாமி மணவாள மாமுனிகளும் சாதிக்கிறார். அந்த மொழிகள், முன்னோர் மொழிந்த மொழிகள், அவர் சொன்ன அந்தந்த காரியங்கள் மட்டும்தான் செய்வோம். அவ சொல்லாததை நாங்க செய்யவே மாட்டோம். இந்த இடத்துல பரதனுடைய சரித்திரம் முக்கியமா நோக்கத்தக்கது. என்ன சொல்றார்? மூத்தவனுக்குத்தான் அங்கு பட்டம் கட்ட வேண்டும் அப்படின்னு இருக்கும்போது என்ன பண்றார்? ராமருக்கு இல்லாத அந்த பட்டம் எனக்கு எதற்கு அப்படின்னு அந்த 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 முறையை வந்து மாத்தக்கூடாது. அதனால என்ன பண்றாராம், அந்த போகமே அந்த போகம் பக்கமே இருக்கக்கூடாதுன்னு பாதுகைகளை அங்க ராஜ்யத்துல வச்சுட்டு அவர் என்ன தரையில் படுத்து உறங்குகிறார். அந்த பரதனின் செயல்தான். செய்யாதன செய்யோம், முன்னோர் மொழிந்ததை மட்டுமே நாம் செய்வோம். சாத்திரம் அறிந்த பெரியோர்கள் என்ன சொல்றாளோ அதை மட்டும்தான் நாங்க செய்வோம், மீதியை செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம். தீக்குறள் அது எப்படி? அங்கேயே எல்லாம் கோபியர்கள், கோபியர்கள் எல்லாரும் பெருமானோட இருக்கிறாள். அப்படி இருக்கவாளுக்கு அவளுக்கு ஏன் தீக்குறள்? நம்மெல்லாம் பேசுறோம் தீக்குறள், தீக்குறள்னா கெட்டது, அதெல்லாம் வந்து அங்க பேச போறாளா? அங்க பேச மாட்டாளே. அப்ப எப்படி நாம இங்க ஏன் வந்து இங்க வந்து aandaal அதை சொல்றா தீக்குறளை சென்றோதோம்னு? ஏன் சொல்றானா, நாம கூட நம்ம கூட இருக்கக்கூடிய குழுமி இருக்கக்கூடிய நண்பர்களிடத்துல நிக் நேம் அப்படின்னு சொல்லுவோம். ஏ பேய் பெண்ணி, ஏ ராட்சசியே அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லக்கூடியது கூட தீக்குறளாம். அப்படி கூட அதெல்லாம் கூட நான் விளையாட்டுக்கு கூட யாரையும் சொல்ல மாட்டேன். தீக்குறளை சென்றோதோம். சீதா பிராட்டி பெருமானோட கூடியிருக்கும் போது ராட்சசிகளை பத்தி சொல்லியிருக்கலாம். அந்த ராட்சசிகள் 10 மாசம் அவளை கொடுமையா படுத்தினான். இருந்தாலும் என்ன பண்ணார்? சீதை பிராட்டி வந்து தாயுள்ளம் கொண்டவள். அவ அவளோட கடமைகளை தான் செய்தாள். அனுமான் வரும்போது அப்ப சொல்றா, அனுமான் கேட்கிறார், நான் இவாளெல்லாம் அழிச்சிடவா அப்படின்னு கேட்கும்போது பண்ணாத, அவளுக்கு எஜமானன் யார்? ராவணன். அந்த ராவணன் இட்ட கடமையை தான் அவ வந்து கடமையா, அவன்கிட்ட கட்டளையை தான் அவ கடமையா பண்ணிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது அவளை எதுக்கு நோகணும்? எய்தவன் இருக்க அம்பை நோவானேன், அதனால பண்ணக்கூடாதுன்னு அங்கேயும் சொல்லி எம்பெருமானோட தனிச்சு இருக்கும்போது எளிமையா சொல்லியிருக்கலாம். அங்கேயும் அவ சொல்லவே இல்லை. இதே மாதிரி ராட்சசிகள் துன்புறுத்தினதை சொல்லவே இல்லை. அதுதான் தீக்குறளை சென்றோதோம். தீக்குறள் எங்கேயுமே நம்ம சொல்லக்கூடாது. வாழ்க்கையில கூட கெட்டதை பேசி பேசி என்ன ஆகும்? கெட்டதுதான் நடந்துட்டு இருக்கும். கெட்டதை பேசவே கூடாதுன்ற அவ்வளவு அழகா கோடிட்டு காட்டுறா. பிராட்டியோட வாழ்க்கையில எந்த இடத்துலயுமே வந்து கோல் சொல்லுதல் அப்படிங்கிறது எங்கேயுமே இருக்காது. அதனாலதான் aandaal பிராட்டியோட அம்சம் தீக்குறளை சென்றோதோம். இது நடைமுறை வாழ்க்கைக்கே மிக மிக இன்றியமையாதது. யாரையும் கோல் சொல்லக்கூடாது.
அப்போ என்ன பண்ணணும்? ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயம்னா பெரியவர்களுக்கு முனிவர்களுக்கு இடக்கூடிய தானம், பிச்சை மற்றவர்களுக்கு இடக்கூடிய தானம். இது எல்லாத்தையும் பார்த்து செய்து உய்யும் ஆறு எண்ணி, உய்யும் ஆறை எண்ணி நாம் என்ன உகந்து அதை வந்து உகந்து செய்ய வேண்டும். என்னென்ன ஆறு சொன்னா? முதல்ல வந்து 3 வந்து செய்யணும்னு சொன்னா. 3 செய்ய வேண்டியது பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாட வேண்டும், ஒண்ணு செய்ய வேண்டியது, பெருமான் நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். ரெண்டாவது ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, இந்த ரெண்டுத்தையும் பண்ணணும். எது? ஐயம் பண்ணணும், அது இல்லாம பிச்சை, இது ரெண்டுத்தையும் கண்டிப்பா பண்ணணும். பெரியவர்களுக்கும் செய்ய வேண்டியது, ஆச்சாரியர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும், பிச்சைகளுக்கு மற்றவர்களுக்கு செய்ய வேண்டியதையும் செய்யணும். இப்படி ரெண்டுத்தையுமே பண்ணணும். ஆச்சாரியர்களுக்கு இடுகை வந்து ஐயம் அப்படின்னு பெரியவா சொல்றா, அது மற்றவாளுக்கெல்லாம் இடுறது பிக்ஷை அப்படின்னு சொல்றா. இந்த ரெண்டு இது கூட நாட்காலே நீராடி, விடியற்காலையில் நீராடவும் வேண்டும். இந்த மூணும் வந்து செய்யத்தக்கன, டூஸ் டோன்ஸ் அப்படின்னு மேலாண்மையில சொல்லுவோம். அதுதான் இங்க வந்து செஞ்சே ஆக வேண்டியது 3. செய்யத்தகாதனன்றது 6 சொல்றா. என்னென்ன சொல்றா? 6னா நெய் உண்ணோம், நெய் சாப்பிடாதே, பால் உண்ணோம், பால் சாப்பிடாதே, மையிட்டு எழுதோம், மையிட்டுக்காத, மலரிட்டு நாம் முடியோம். கூந்தல்ல என்ன பண்ணோம்? பெருமானுக்கு சூட்டிய மாலை தான் நமக்கு, அதை பத்தி அதை தவிர வேற எதுவுமே சூட்டக்கூடாது. மலர்கள் மலர்வதே யாருக்கு? பெருமானுக்கு தான். இப்பவும் திருவேங்கடமுடையானுக்கு பார்த்தோம்னா மலையில பார்க்கலாம், யாருமே பூ வச்சுக்க மாட்டா. திருவேங்கடமுடையானுக்கு மட்டும்தான் அந்த மலர்கள். செய்யாதன செய்யோம், பெரியோர்கள் சொல்லாதன எதையுமே செய்யத்தகாதவற்றை நாங்கள் செய்யவே மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம், அதுவும் என்ன, போய் கோள் சொல்றது, பக்கத்து நம்மளால் பொறுக்கவே முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா பக்கத்தாத்துல போய் கூப்பிட்டு சொல்றது, அப்படிலாம் எதுவுமே பண்ண மாட்டோம். அப்படி பண்ணாமல் இருந்து இதெல்லாம் இருந்துதான் நாம் பாவை நோன்பு நோற்க வேண்டும். எவ்வளவு அழகா சொல்றா. எங்க அடையணும்னு முதல் பாசுரத்துல சொன்னவ, ரெண்டாவதுல எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி மூணாவது பாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு தயாரா இருக்கா. நாமும் நாளைக்கு மூணாவது பாசுரம், கோதாஸ்துதியில மூணாவது பாசுரம், திருப்பாவையின் மூணாவது பாசுரத்துல கேட்டு மகிழ்வோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம்.